Hello guys, welcome back to Dazzle Spark channel. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் கிரேவி recipe தான் பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் கிரேவியை பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, பிரியாணி கூட நீங்கள் ரைத்தாவாக யூஸ் பண்ணலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபியை ஈஸியாக பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நான் சொல்கிற ஸ்டெப்ஸை ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணுங்க. இந்த கத்திரிக்காய் கிரேவியோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம் வாங்க. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கத்திரிக்காயை பார்த்தீங்கன்னா அடியில் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டமில் ரெண்டு ரெண்டாக இல்லைன்னா நாலு நாளாக கூட கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து கோல்டன் கலர் வர வரைக்கும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுங்க. ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வதக்கி எடுங்க கத்திரிக்காயை. இந்த கத்திரிக்காயை நம்ம பார்த்தீங்கன்னா முழுசாக வந்து குக் பண்ணக்கூடாது. அரை வேக்காடு மட்டும்தான் நல்லா வதக்கி எடுக்கணும். மீதி பார்த்தீங்கன்னா அந்த கிரேவிலே இது நல்லா வெந்து வரும். இப்போ இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் நான் வேற ஒரு பிளேட்டில் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டுக்கோங்க. அரை கப் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் 3 தக்காளியை இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுக்கணும். இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 வரமிளகா இல்லைன்னா 5 வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 5 வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். மீதி இருக்கிற எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு திக்கான பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கிறேன். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் அரைக்கணும் பேஸ்ட்டாக. அதே கடாயில் பார்த்தீங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன் நான். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் வந்து ஜாஸ்தி ஆட் பண்ணாதீங்க, கசப்பு தன்மை கொடுக்கும். 1/4 டீஸ்பூனே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வந்து எண்ணெயிலே வந்து பொரியட்டும். இப்போ 1/4 கப் வந்து சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் இந்த எண்ணெயிலே நல்லா வந்து வதக்கி எடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற அளவுக்கு எகெயின் இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரும். இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதே பவுலில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளியை நம்ம வதக்கி தான் போட்டிருக்கோம். இது வந்து வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இதில் இருக்கிற தண்ணி மட்டும் ட்ரை ஆகுற அளவுக்கு ஒரு 10 செகண்ட் இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. லைட்டாக தண்ணியெல்லாம் ட்ரை ஆகட்டும். இப்போ இது தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்காக பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 5 வரமிளகா ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
2 டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 10 செகண்ட் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அந்த ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா இதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடும். 10 செகண்ட் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க ஹை ஃப்ளேமில் வச்சு. இப்போ அரை நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து கரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு கப் தண்ணியில் அரை நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து கரைச்சி எடுத்திருக்கேன். அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தேவையான அளவு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். எகெயின் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஜாஸ்தி ஆட் பண்ணலை. அரை கிளாஸ் தண்ணி மட்டும் நான் ஆட் பண்ணிவிட்டு இதை 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொதிச்சு வரட்டும். இது இப்போ மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொதிக்க விடுங்க. இதை நல்லா கொதிச்சு வரட்டும். 10 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் சின்ன சைஸ் 2 வெள்ளை துண்டுகள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெல்லம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சிருக்க கத்திரிக்காயை ஆட் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் கிரேவி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் கத்திரிக்காயை ஆட் பண்ணுங்க. இப்போ கத்திரிக்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து குக் பண்ணுங்க. கத்திரிக்காய் வந்து அந்த ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வரும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அரை வேக்காடில் வந்து வெந்து தான் இருக்குது. மீதி பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் இது வந்து வெந்துடும். அடிக்கடி பார்த்தீங்கன்னா நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஜாஸ்தி மிக்ஸ் பண்ணாதீங்க, கத்திரிக்காய் வந்து குழஞ்சிடும். 5 மினிட்ஸ் ஒன்ஸ் மட்டும் இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கிரேவி ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு மல்லி இலைகளை ஆட் பண்ணிக்கிறேன். கிரேவி பார்த்தீங்கன்னா திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சுட சுட சர்வ் பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் காய்ஸ், சூப்பரான கத்திரிக்காய் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு நான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்டினேன். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த கத்திரிக்காய் கிரேவியை பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, பிரியாணி கூட ரைத்தாவாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக பண்ணலாம். பிஞ்சு கத்திரிக்காயில் நீங்கள் இந்த கிரேவி பண்ணுறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க, அதோட ஃப்ளேவர் வேற மாதிரி இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பாய் கைஸ், நான் உங்கள் தோழி. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.